முதியவர் மாரிச்சாமி தஞ்சை பேருந்து நிலையத்தில் இறங்கிய போது சுல்லென சுட்டு கொண்டிருந்தது சூரியன். நடக்க முடியாமல் மெல்ல நடந்தார். அவரின் சுருங்கிய தோள்களிலெல்லாம் வியர்வை பூக்கள் பூத்திருந்தன. மூச்சு வாங்கியபடியே நடந்து பேருந்து நிலையத்தை விட்டு வெளியே வந்தார். நாக்கு வறள தாகத்திற்கு ஏதாவது குடிக்க வேண்டும் போல அவருக்கு இருந்தது. அருகில் இருந்த சோடா கடையில் ஒரு பன்னீர் சோடா வாங்கி ஒரு மடக்கு குடித்த பிறகுதான் அவருக்கு உயிரே வந்தது. ரசித்து ருசித்து குடித்தார். குடித்துவிட்டு கடைக்காரரை பார்த்து எவ்வளவு என்றார். பனிரெண்டு ரூபாய் என கடைக்காரர் சொல்ல, இவ்வளவு சின்ன பாட்டில் நூற்றி ஐம்பது எம்எல் கூட இருக்காது, இதுவே பனிரெண்டு ரூபாயா என கேட்டார். வழக்கமாக பதிமூணு இல்லை பதினாலுக்கு தான் விற்பேன், பார்க்க பாவமாக இருக்கேன்னு பனிரெண்டு சொன்னேன், வெடுக்கென பேசினார் கடைக்காரர். அந்த நேரம் பார்த்து ஒரு வயதான மூதாட்டி பிச்சை கேட்டு கடைப்பக்கம் வந்து கையேந்த, சீச்சி போப்போ என்று துரத்தினார் அந்த சோடா கடைக்காரர். அந்த பிச்சைக்கார மூதாட்டியை பார்த்து, பாவம், இந்த வயசுல இந்த வெயில பிச்சை எடுக்கிற மாதிரி இதோட நிலைமை இருக்கே என்று எண்ணியபடியே அந்த மூதாட்டிக்கு பிச்சை போட சட்டை பையில் கையை விட்ட மாரிச்சாமிக்கு சுருக்கென்றது. சட்டை பையில் காசும் இல்லை, அவர் கையில் கொண்டு வந்த மஞ்சை பையையும் காணவில்லை. எல்லா பணமும் அதில்தான் இருக்கிறது. பேருந்திலேயே மறந்து விட்டுட்டோமோ என்று திகைப்பு வர, என் பணம் என் பணம் என புலம்பிக் கொண்டே ஓட முடியாமல் பேருந்து நிலையத்திற்குள் ஓடினார். அவர் வந்த பேருந்து புறப்பட்டு போயிருந்தது. தலையில் கை வைத்தபடியே அப்படியே அமர்ந்து விட்டார் மாரிச்சாமி. சோடா கடைக்காரரோ இவர் பின்னாலேயே ஓடி வந்து, ஏ பெருசு, காசு கொடுக்காம அப்படியே எஸ்கேப் ஆயிடான்னு பாத்தியா, எடு பனிரெண்டு ரூபாயே என்றார். அவர் கண்களில் கண்ணீர் முட்ட கடைக்காரரை பார்த்து, காசு காசு போச்சு, ஆயிரத்தி ஐநூறு ரூபா போச்சு என்றார் தளதளத்த குரலில். யாரை ஏமாத்த பார்க்குற, பாக்கெட்டில் பத்து ரூபா கூட இல்லையா என்றார். நெசமாக தான் சொல்கிறேன், பணம் முழுக்க பையில தான் வச்சிருந்தேன். கிட்டத்தட்ட மாரிச்சாமி விசும்பவே ஆரம்பித்து விட்டார். இவரை பார்த்து கடுப்போடு, நமக்குன்னு வந்து சேருது பாரு பிச்சைக்காரனுங்க என திட்டிவிட்டு சோடா கடைக்காரர் கோபத்தோடு திரும்பி போனார். மாரிச்சாமிக்கு கன்னத்தில் அறைந்தார் போல இருந்தது பிச்சைக்காரனுங்க என்ற அந்த வார்த்தை. எழுபது வயதாகும் மாரிச்சாமி தஞ்சைக்கு அருகே உள்ள ஒரு கிராமத்தில் பெட்டிக்கடை வைத்து உள்ளார். வயசான காலத்துல சும்மா முடங்கி கிடக்காம என்ன பெட்டி கடை வேண்டி கிடக்கு, அன்னைக்கு கடையிலேயே மயங்கி விழுந்து கிடந்த ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா யாரு பொறுப்பு என்று மூத்த மகன் திட்டினாலும் பெரிதாக வருமானம் இல்லாமல் இருந்தாலும் விடாப்பிடியாக மாரிச்சாமி கடந்த பத்து வருடங்களாக அந்த கடையை நடத்தி வருகிறார். வயலில் வேலை செய்ய தெம்பு இருந்தவரை அவருக்கென இருந்த சொந்த நிலத்தில் உழைத்தார். பிறகு இரு மகன்களுக்கும் பிரித்து பங்கு பிரித்து கொடுத்துவிட்டு மூத்த மகனோடு தங்கிக் கொண்டு வீட்டின் அருகிலேயே பெட்டிக்கடையை நடத்தி வருகிறார். தஞ்சாவூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டரில் திருக்காட்டுப்பள்ளி போகும் வழியில் உள்ளது அவரது கிராமம். இரு வாரங்களுக்கு ஒரு முறை அவரே தஞ்சைக்கு வந்து தனது கடைக்கு தேவையான முறுக்கு, தேன் மிட்டாய், பர்பி, சீனி மிட்டாய், கடலை மிட்டாய், மைசூர் பாக்கு, மிச்சர், ஊறுகாய் பொட்டலங்களை எல்லாம் அத்தனை இனிப்பு மற்றும் கார வகைகளையும் மொத்த விற்பனை நிலையமான அண்ணாச்சி கடையில்தான் வாங்குவார்.
அதுபோலதான் இன்று வரும்பொழுதுதான் பேருந்திலேயே தனது பையை தவற விட்டுவிட்டார். இப்பொழுது என்ன செய்வதென்று ஒரு நிமிடம் திகைத்தும் போனார். பிறகு அண்ணாச்சி தனக்கு நான்கு ஆறு வருடங்களாக பழக்கமானவர். அவரிடம் நடந்ததை சொன்னால் நிச்சயமாக கணக்கில் வைத்துக்கொண்டு பொருள் கொடுப்பார் என மனதை தேற்றியும் கொண்டார். கிராமத்துக்கு திரும்பிச் செல்லவும் அவரிடம் பணம் கேட்டு விடலாம் எனவும் முடிவு செய்திருந்தார். வெயிலை பொருட்படுத்தாமல் தெற்கு வீதி நோக்கி நடந்தார். குடித்த பன்னீர் சோடா நாக்கில் இனித்தாலும் பிச்சைக்காரன் என்ற அந்த வசவு மனதில் கனத்தது. நடந்து ஒரு வழியாக அண்ணாச்சி கடைக்கு வந்து சேர்ந்து விட்டார். வாங்க வாங்க, என்ன வேணும்? கடையில் இருந்தவர் மாரிச்சாமியை இரு கரம் கூப்பி வரவேற்றார். அண்ணாச்சி இல்லையா என்றார். அவர் வெளியூர் போயிருக்காரு, அவர் என்னோட மச்சான் தான், என்ன வேணும் சொல்லுங்க, நான் தரேன் என்றார். என் பேரு மாரிச்சாமி. அதற்குள் கடைக்கு மொத்த விலைக்கு சாமான் வாங்க இரண்டு மூன்று நபர்கள் வரவே கடை பையனை கூப்பிட்டு, டேய் பெரியவருக்கு நாக்காளி போடு என்று சொல்லிவிட்டு மாரிச்சாமியை பார்த்து, ஒரு அஞ்சு நிமிஷம் இவங்களை கவனிச்சுட்டு வந்துடுறேன் என்று வியாபாரத்தில் மும் மும்முரமானார். கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் ஓடியது. பிறகு மாரிச்சாமியை பார்த்து, மன்னிச்சங்க பெரியவரே, இப்போ சொல்லுங்க நான் இங் என்றார். நான் இங்கே தான் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் பொட்டி கடை வச்சுருக்கேன். அண்ணாச்சிக்கும் எனக்கும் ஆறு வருஷம் பழக்கம். உங்கள் கடையில் தான் இனிப்பு காரம் எல்லாம் வாங்குவேன். அதான் அண்ணாச்சியை பார்த்து வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் என்றார். அண்ணாச்சி இல்லையா அண்ணாச்சி இல்லையா என்றார். கடையில் இருந்தவரோ, சரி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நல்ல தரமானதா நானே எடுத்து தரேன், இல்லை அண்ணாச்சியை பார்த்து என்று இந்த முதியவர் இழுத்தார். அண்ணாச்சி குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காரு, கடைக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்திருக்கலாமே என்றார். அது அது வந்து என்கிட்ட ஃபோன் கிடையாது என்று அப்பாவியாக சொன்னார் மாரிச்சாமி. மதியம் வரைக்கும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இல்லைனா அவருக்கே ஃபோன் பண்ணிவிடுறேன் என அவர் சொல்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லை, நான் காத்திருக்கிறேன் என மாரிசாமி சொல்ல, சரிங்க பெரியவரே, ஒன்று பண்ணுவோம், எப்படியும் அண்ணாச்சி நாலு மணிக்கு கிட்ட கிட்டத்தட்ட வந்துடுவாருன்னு சொல்லியிருக்காரு. இப்போ பன்னிரெண்டு தான் ஆகுது, உங்களுக்கு வேற வேலை ஏதாவது வேலை இருந்தால் போயிட்டு நாலு மணிக்கு வாங்கலேன் என்றார். எனக்கு அப்படி எதுவுமே வேலை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா இங்கே உட்கார்ந்துக்கிறேன் என்று கெஞ்சலாக மாரிச்சாமி சொல்ல, சரிங்க பெரியவரே உட்காருங்க என்றார். தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கலாமா என்று கேட்க, என்ன பெரியவரே இதெல்லாமா கேட்கிறதா, தாராளமாக எவ்வளோ வேணுமா குடிச்சுக்கங்க என்றார். பானையில் இருந்த தண்ணீரை எடுத்து மடக் மடக்கவென குடித்தார் மாரிச்சாமி. சரியான தாகம் போல. டீ இல்லை சோடா ஏதாவது குடிக்கிறீங்களா என கேட்ட கடைக்காரரிடம், வேண்டாம்பா பட என்று படக்கென சொன்னார். காலையில் நிகழ்ந்த பன்னீர் சோடா சம்பவம் அவரை உரித்து கொண்டே இருந்தது போல. பிறகு கடையின் மூலையில் ஒரு ஸ்டூலில் அமர்ந்து கொண்டார். கடைக்கு வருபவர்கள் போகிறவர்களெல்லாம் வேடிக்கை பார்த்ததை தவிர அவருக்கு வேறு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த கடையில் கிலோ கணக்கில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த இனிப்பு வகைகளும் கார வகைகளும் கலந்து வந்த வாசனை ஏதோ ஒரு புதுவித உணர்வை தந்தது மாரிச்சாமிக்குள். இப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மேல் ஓடியது. கடைக்காரர் இவரை பார்த்து, பெரியவரே போய் சாப்பிட்டு வேணா வாங்களேன் என்றார். இல்லை பரவாயில்லை என்றார் மாரிச்சாமி. அதுக்கில்ல, ஒன்றரையிலிருந்து ரெண்டரை வரைக்கும் மதிய சாப்பாடு நேரம், கடையை அடைக்கணும், அதுக்கு தான் சொல்லேன் என்றார். இப்போது மாரிச்சாமிக்கு வேறு வழியே இல்லை, எழுந்து வெளியே போகத்தான் வேண்டும். ஆனால் எங்கே போவார்? கையில் காசும் இல்லை. அவருக்கு என்ன செய்வதென்றே புரியவும் இல்லை.
உருவமில்லா பசிவேறு வயிற்றில் உருள துவங்கியது. சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தார். அப்போது மணி ஒன்று இருபது. கடையை அடைக்கும் போது சொல்லுங்க, நான் கிளம்புகிறேன் என்றார். சரியாக மதியம் ஒன்றரை மணிக்கு கடை அடைக்கப்பட்டது. கடையை அடைத்துவிட்டு கடையில் இருந்தவர்கள் கிளம்ப தெருவில் இறங்கியபடியே சாப்பிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் தூரம் மெதுவாக நடந்தார் மாரிச்சாமி. கடையில் வேலை பார்க்கும் பையனும் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சாப்பிட கிளம்பினான். கொஞ்சம் தூரம் இவர் நடந்து வந்திருப்பதை கண்ட கடைக்காரர் பையன், பெரியவரே சாப்பிட தானே போறீங்க, வாங்க சைக்கிளில் ஏறுங்க, நான் கூட்டிட்டு போறேன் என்றான். இல்லப்பா வேண்டாம், நானே போய்க்கிறேன் என்றார் இவர். மறுமுறையும் அவன் கூப்பிட்டு பார்த்தான். இவர் மறுக்கவே வேகமாக சைக்கிளை மிதித்து கொண்டு சிட்டாக பறந்து விட்டான். இருந்த இடத்தில் நின்ற மாரிச்சாமி இருவரும் கண்ணிலிருந்து மறைந்து விட்டனரா என உறுதிப்படுத்தி கொண்டு மீண்டும் கடைவாசலுக்கே வந்து சற்று நிழலாக பார்த்து அமர்ந்து கொண்டார். ஒவ்வொரு நொடியும் நகரவே மறுத்தது. எப்படியும் நான்கு மணிக்கு அண்ணாச்சி வந்து விடுவார், அவரை பார்த்து விடலாம் என்ற ஒற்றை நம்பிக்கையில் பசியோடு அமர்ந்திருந்த மாரிச்சாமி கடைவாசலில் அமர்ந்தபடியே தூக்க மயக்கத்தில் தூக்கத்தில் ஆழ்ந்தார். பெரியவரே பெரியவரே, கடைக்காரர் பையன் வந்து உலுக்கி எழுப்பிய பொழுது பொழுதுதான் அவர் எழுந்தார். என்ன மத்திய சாப்பாடு ஒரு வெட்டு வெட்டிட்டீங்க போல இருக்கு, உண்ட மயக்கமா என்றான். கடினப்பட்டு சிரிப்பை வரவழைத்து சிரித்தார். மீண்டும் அதே மூலை அதே ஸ்டூல் என அமர்ந்து கொண்டு எப்பதான் மணி நாளாகும் என காத்திருந்தார் மாரி மரிசாமி. மணி அப்போது மூணு பத்து எட்டு என காட்டியது. கடைக்காரரிடம் அண்ணாச்சி கிட்ட பேசினீங்களா என்றார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் செஞ்சேன், இன்னும் கோயிலில் தான் இருக்கேன்னு சொன்னார். நீங்கள் வந்திருக்கேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே சிக்னல் கட் ஆயிடுச்சு, எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே ஃபோன் பண்ணுவார் என்றார். அந்த கொஞ்ச நேரம் என்பது எப்போது என்று தெரியாமல் பானையில் இருந்த கொஞ்சம் தண்ணீரை குடித்துவிட்டு மீண்டும் கடையின் மூலையிலேயே அமர்ந்து கொண்டார் மாரிச்சாமி. அவ்வப்போது கடிகாரத்தையே வெறித்து வெறித்து பார்த்தார். இப்படியே மணி மூணு முப்பதாகியது. பிறகு மூன்று நாற்பத்தைந்து ஆகியது. பிறகு நான்கும் ஆகியது. பிறகு நான்கு பதினைந்து ஆகியது. பிறகு நான்கு முப்பதும் ஆகியது. பிறகு நான்கு நாற்பது ஆகியது. எதிரே டீ கடையிலிருந்து கடைக்கு டீயும் வந்தது. பெரியவரே கொஞ்சம் டீ சாப்பிட்றீங்களேன் என்றான் கடைக்காரர் பையன். மாரிச்சாமிக்கு கொஞ்சம் டீ குடித்தால் நன்றாக இருக்கும் போலதான் இருந்தது. ஆனால் ஒரு வரட்டு பிடிவாதத்தில் இல்லை வேண்டாம் என்றார். ஏன் மதியம் சாப்பாடே இன்னும் செரிக்கலையா என்றான் கிண்டலாக அந்த பையன். அப்படிதான் போல இருக்கு என்று இவரும் பதிலளித்தார். ஒரு வழியாக ஐந்து பதினைந்து அண்ணாச்சியிடமிருந்து ஃபோன் வந்தது. சரிங்க மச்சான், ஆகட்டும் மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து என முடிப்பதற்குள் மீண்டும் டவர் பிரச்சனையில் ஃபோன் கட்டானது. மாரிசாமி கடைக்காரரை ஆவலாக பார்த்தார். பெரியவரே, மச்சான் வர இன்னைக்கு ராத்திரி ஆயிடுமா? கோயிலில் தாமதம் ஆயிடுச்சான், அதனால் நீங்கள் நாளைக்கு வரீங்களா என்றார். நான் வந்தது அண்ணாச்சிக்கு தெரியுமா என்றார். தெரியும், உங்களை பற்றி ஏதோ சொல்ல ஆரம்பிச்சாரு, ஆனால் ஃபோன் கட் ஆயிடுச்சு. நானும் மச்சான் நாலு மணிக்கு வந்துடுவான்னு நினச்சேன், உங்களை காக்க வச்சேன், இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, என்னென்ன ஜாமான் வேணும்னு சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன் என்றார். இல்லை, இன்னொரு நாள் நான் வரேன் என்று புறப்பட தயாரானார். இப்போது என்ன செய்வது, எங்கு போவது என அவருக்கு எதுவுமே பிடிபடவில்லை. கிளம்பி பேருந்து நிலையம் போகலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என முடிவு செய்து பேருந்து நிலையத்தை நோக்கி நடந்தார். மெதுவாக நடந்து பேருந்து நிலையம் அருகே வந்தார். அவர் காலையில் பன்னீர் சோடா குடித்த கடையை கடக்க நெருங்கையில், பெரியவரே பெரியவரே கொஞ்சம் நில்லுங்கள் என்று கூவிக்கொண்டே அண்ணாச்சி கடையில் வேலை செய்யும் அந்த பையன் சைக்கிளில் வேகமாக இவரை நோக்கி வந்தான். மூச்சிறைத்தது அவனுக்கு. ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு, அண்ணாச்சி ஃபோன் பண்ணாரு, உங்களை சந்திக்க முடியாமல் போனதில் வருத்தம்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, போன தடவை நீங்கள் சாமான் வாங்கும்போது ஏதோ மறதியில் நீங்கள் மீதி பணம் எண்பத் எண்பத்தஞ்சு ரூபாயை நீங்கள் வாங்காமல் கிளம்பிட்டீங்களாம், இந்தாங்க உங்களோட எண்பத்தஞ்சு ரூபாய் என மறக்கிறதுக்குள்ளே ம மறக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துடுன்னு சொல்லி அண்ணாச்சியோடைய உத்தரவு என்று மூச்சு விடாமல் பேசிவிட்டு ஒரு ஐம்பது ரூபாய் தாளையும் மூன்று பத்து ரூபாய் தாளையும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் அவர் கையில் திணித்துவிட்டு அவன் சைக்கிளை மிதித்து கொண்டே புறப்பட்டு போனான். அந்த பணத்தை வாங்கிய மாரிச்சாமி புத்துணர்ச்சி வந்தவராய் தான் காலையில் பன்னீர் சோடா குடித்த கடையை நோக்கி போனார். காலையில் பார்த்த அந்த கடைக்காரர் அங்கிருந்தார். அவருடைய கையில் பத்து ரூபாய் தாளையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் கொடுத்த மாரிச்சாமி அவரை பார்த்து உரக்கச் சொன்னார், நான் ஒன்றும் பிச்சைக்காரன் இல்லடா என்று. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.